தே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து எட்டாம் திருமொழி எட்டாவது பாசுரம். வேதவாய்மொழி அந்தணன் ஒருவன் எந்தை நின் சரண் என்னுடை மனைவி காதல் மக்களை பயத்தலும் காணாள் கடியதோர் தெய்வம் கொண்டொழிக்கும் என்றழைப்ப ஏதலார் முன்னே இன்னருள்ளவர்க்குச் செய்து உன் மக்கள் மற்றிவரென்று கொடுத்தாய். ஆதலால் வந்துன் அடியிணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத் தம்பானே. வேதவாய்மொழி அந்தணன் ஒருவன் எந்தை நின்சரண் என்னுடை மனைவி காதல் மக்களை பயத்தலும் காணாள் கடியதோர் தெய்வம் கொண்டொழிக்கும் என்னழைப்ப ஏதனார் முன்னே இன்னொருள்ளவர்க்குச் செய்து உன் மக்கள் மற்றிவர் என்று கொடுத்தாய். ஆதலால் வந்துன் அடியிணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத் தம்மானே. வேதவாய்மொழி, எப்பொழுதும் வேதம் சொல்லி கொண்டிருக்கிற வாயின்னு புரிஞ்சுக்கோங்க. வேதவாய்மொழி அந்தணன் ஒருவன், புரியுறது பிராமணன் ஒருத்தர். எந்தை நின் சரண் என்னுடை மனைவி, எந்தை பெருமானே உன்னையே சரண், எனக்கு நீயே ரக்ஷகன். என்னுடைய மனைவி என்ன பண்ணா, என்னுடைய மனைவி காதல் மக்களை பயத்தலும் காணாள். காதல் மக்களை, தனது அன்பான பிள்ளைகளை பிறந்த உடனே அவர்கள் காணாமல் போகிறார்கள். அதான் அர்த்தம். காணாம் பயத்தலும் காணாள்னா அந்த குழந்தைகளை வளர்க்கவோ அனுபவிக்கவோ முடியவில்லை. அது அப்படி சொல்கிறார் அவர். காதல் மக்களை பயத்தலும் காணாள் கண்டதோர் கடியதோர் தெய்வம் கொண்டளிக்கும். ஏதோ ஒரு பெரிய தெய்வம், ஏதோ ஒரு கொடிய தெய்வம் இந்த குழந்தைகளை பறித்து கொண்டு போகிறது என்ன அழைப்ப, என்ன வேண்ட பெருமாள்கிட்ட வேண்டார். என்னவா சொல்கிறார்? வேதவாய்மொழி அந்தணன் ஒருவன் எந்தை நின் சரண் என்னுடை மனைவி காதல் மக்களை பயத்தலும் காணாள் கடியதோர் தெய்வம் கொண்டொழிக்கும் என்னழைப்ப ஏதலார் முன்னே இன்னருள்ளவர்க்குச் செய்து உன் மக்கள் மற்றிவர் என்று கொடுத்தாய். நாலு குழந்தைகளை திருப்பி கொணர்ந்த, அதாவது பிறப்பகத்தே மாண்டொழிந்த பிள்ளைகள் நால் வரையும் கொணர்ந்து கொடுத்த அப்படின்னு பெரியாழ்வார் சொல்வார். பிறப்பகத்தை பிறக்கிற போதே தவறி போகிற குழந்தைகளை நால் வரையும் கொணர்ந்து கொடுத்த அப்படின்னு பெரியாழ்வார் சொல்லுவார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதலார் முன்னே, ஏதலார் முன்னே இன்னருள்ளவர்க்கு செய்து. ஏதலார் யார்? இவர்களை இவனை ப அந்தணனை பரிகசித்தவர்கள், ஏளனம் செய்தவர்கள். அவர்களுக்கு முன்னால் நின்மக்க நின்னருள் செய்து அந்த அந் அந்த அண்ணனுக்கு அந்த அந்தணனுக்கு அருளை செய்து உன் மக்கள் மற்றிவர் என்று கொடு, உன் மக்கள் இவர், உன்னுடைய குழந்தைகள் தான் இவர் என்று கொடுத்தாய். அதான் சொல்கிறார் அவர். பிறப்பகத்தே மாண்டொழிந்த பிள்ளைகள் நால் வரையும் கொணர்ந்து கொடுத்த அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதலார் முன்னே இன்னொருள்ளவர்க்கு செய்து, ஏதலார் முன்னே இவர்கள் இவரை இந்த அந்தணனை பரிகசித்தவர்கள் முன்னால், ஏளனம் செய்தவர்களுக்கு முன்னால் உன் மக்கள் மற்றிவர் என்று கொடுத்தாய். ஆதலால் வந்துன் அடியிணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. இந்த காரணத்தினால தான் உன்னுடைய திருவடிகளை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே அப்படின்னு பாசுரத்தை படிக்கிறார், முடிக்கிறார். படிக்க முடியும்னு நினைக்கிறேன். வேதவாய் மொழி அந்தணன் ஒருவன் எந்தை நின்சரண் என்னுடை மனைவி காதல் மக்களை பயத்தலும் காணாள் கடியதோர் தெய்வம் கொண்டொழிக்கும் என்றழைப்ப ஏதலார் முன்னே இன்னருள் அவர்க்குச் செய்து உன் மக்கள் மற்றிவர் என்று கொடுத்தாய். ஆதலால் வந்துன் அடியிணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.